இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா, வாரத்தில் ஐந்து நாட்கள் மட்டும்தான் வேலை நாட்களாக இருக்கும். வாரத்தில் இரண்டு நாட்கள் நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும். எந்த நிறுவனத்தில் நமக்கான வேலைவாய்ப்பு இருக்க போது, எவ்வளோ சம்பளம் இருக்க போது அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்தில் இருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இருசக்கர வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தற்போதைக்கு இந்த நிறுவனத்தில் என்ன ஜெண்டர் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. என்ன படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரியில் ஆர்ட்ஸ் டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சமாக பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஐந்து நாட்கள் வேலை நாட்களாக இருக்கும். சனி மற்றும் ஞாயிறு இரண்டு நாள் நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு என்ன டிபார்ட்மெண்ட்டில் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, production, quality, assembly, casting, welding மற்றும் பெயிண்ட் ஷாப்பில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான அதிகபட்சமாக சம்பளம் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும். இந்த சம்பளம் பார்த்தீங்கன்னா முழுமையாக நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் நமக்கான சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் நமக்கான உணவு வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது. இஎஸ்ஐ, பிஎஃப் பிடித்தமும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர், படப்பை, சுங்குவாஞ்சத்திரம், காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்திலிருந்து இருக்குது. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டு மணி நேரம் தான் வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நியரில் இருக்கக்கூடிய Oragadam பகுதியில் இருக்கக்கூடிய வல்லத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஸ்க்ரீனில் இதற்கான நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான முழு தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. டேக் ஹோம் சேலரி எவ்வளோ இருக்க போகுது, பிடித்தம் எவ்வளோ இருக்க போகுது, என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்ற முழுமையான தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கின்னு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். நீங்கள் யாருக்குமே எந்த இடத்துலையுமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.